வணக்கம் மக்களே, திருப்பூர் மாவட்டம் குண்டடம் அப்படிங்கிற பகுதியில் வாரந்தோறும் சனிக்கிழமை காலையில் பத்து மணிலேருந்து மதியம் இரண்டு மணி வரைக்கும் நடக்கிற மாட்டு சந்தை வீடியோ தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த சந்தையில் வந்து அதிகப்படியாக சிந்து மாடுகள் வருதுங்க. நீங்கள் சிந்து மாடுகள் வாங்கணும் அப்படின்னு நினச்சாலே இந்த குண்டடம் சந்தைக்கு வந்துருங்க. அது மட்டும் இல்லாமல் ஹெச்எஃப் நாட்டு மாடுகள் அப்படின்னு நிறையா வகையான மாடுகள் வருது. இந்த வாரம் பாருங்கள், எக்கச்சக்கமான மாடுகளாக வந்திருக்குது. இப்போ மணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டரை மணி ஆகி போச்சுங்க. அதனால் மாடுகளாக நிறைய சேல்ஸ் ஆயிடுச்சு. நீங்கள் ஒரு பத்தரை மணி பதினோரு மணிக்கு உள்ளே வந்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமாக இருக்குதுங்க மாடு. சிந்து மாடுக்கு பேர் போனது குண்டடம் சந்தை தாங்க, அந்த அளவுக்கு இருக்குது. அப்புறம் நம்ம காங்கேயத்துக்கு அந்த பழைய கோட்டை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பழைய கோட்டையில் வந்து நாட்டு மாடுகள் சந்தை இருக்குதுங்க. அந்த பழைய கோட்டைக்கு அடுத்தபடியாக நம்ம குண்டடம் சந்தைக்கு நிறைய நாட்டு மாடுகளை வருது. நாட்டு மாடுகளை பற்றி வீடியோ வந்து அடுத்த வீடியோவில் போட போகிறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நாட்டு மாடுகள் அதிகம். அப்புறம் காராம்பஸ்லாம் வந்துருக்குதுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்க இருக்கிறீங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோ பாருங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மாடுகளோட விலை எல்லாம் எவ்வளோ அப்படிங்கிற மாதிரி வீடியோ வந்து பதிவு செய்ய போகிறோம். நம்ம குண்டட சந்தைக்கு பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் ஒரு இருபது டு இருபத்தஞ்சி எருமை கன்றுகளை வந்துடுதுங்க. எருமைகள் வாங்கணும் அப்படின்னாலும் வந்து வாங்கிக்கலாம், பிரச்சனை இல்லை. மாடுகளோட விலை நிலவரம் வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்க மாட்டோம். மைக் கொஞ்சம் ப்ராப்ளமானங்காட்டி விலை சொல்லலைங்க.
உங்களுக்கு பால் கறக்குறக்கா
அடுத்த வீடியோவில் வந்து விலை நிலவரத்தோட போட்டுடலாம். அடுத்தது நாட்டு மாடுகள் விலை போட்டிருப்போம், அதில் வந்து டீட்டெயிலாக சொல்லியிருப்போம்.
போகலாமே ஒரு நிமிஷம்.
இங்கே வந்தீங்கன்னா பாலை கறந்து பார்த்து நீங்கள் வாங்கிட்டு போய்க்கலாங்க. எல்லா வசதியுமே இங்கே இருக்குது.
வரேன் வரேன். ஆ வரேன் வரேன்.
எனக்கு வேணும் அண்ணன் வேணும் அண்ணன் வேணும்.
எனக்கு வேணும் அண்ணன் வேணும்.